உடையாள். ஓம் ஆதியும் அந்தமும் இல்லாதவள். ஓம் அரி அயன் இந்திரன் அடித்தொழ நின்றவள். ஓம் தாரணி ஆனவள். ஓம் நாதவடிவு ஆனவள். ஓம் பேருயிர் இல்லாதாள். ஓம் பேர்புகழ் இல்லாதாள். ஓம் அரசருக்கு அரசன் அடிபோற்ற நின்றவள். ஓம் அரசியானவள். ஓம் அழகுடையாள். ஓம் அங்கையற்கண்ணி ஆனவள். ஓம் திருவிளையாட்டு தானுடையாள். ஓம் தீஞ்சுவை உணவளிப்பாள். ஓம் இசை ஒலி சலங்கை இடையணி மேகலையாள். ஓம் திருமகளாம். ஓம் ரதியை உவப்பவள். ஓம் புறந்தருவாள். ஓம் உண்மை அமரரை கொன்றிடுவாள். ஓம் பெண்பால் உணர்த்தும் பொருளெல்லாம் ஆனவள். ஓம் கலை வடிவினள். ஓம் கடப்பங்கள் உவப்பவள். ஓம் ஈனின்ற சொல் உகப்பவள். ஓம் உலகிலோர் உயர் கருணை பெருங்கடல் ஆனவள். ஓம் கவிகலை உடையவள். ஓம் கலைகமழ் மொழியினள். ஓம் பொய்யழகு உடையவள். ஓம் உயர்தியன் உவப்பவள். ஓம் அவைகளின் வழியே அறிந்திடற்குரியவள். ஓம் இந்திய பெருமலை இதழ் திரும்பி உறைபவள். ஓம் உலகெல்லாம் தாங்குவாள். ஓம் உயர்மறை தந்தவள். ஓம் திருத்தல வடிவினள். ஓம் திருத்தலத்து இறைவி. ஓம் உடல். ஓம் நலம் காக்கும் இறைவன் தான் வருக நின்றவள். ஓம் கெளிப்புடையாள். ஓம் அழுக்கில்லாதாள். ஓம் வணங்குதற்குரியாள்.